அவ வந்து போய் காவல் நிலையத்துல போய் ஒவ்வொரு இடங்கள்லயும் அவ அணுகும் பொழுது அவ சொல்ற குற்றச்சாட்டை ஏற்பதற்கு கூட காவல்துறையை சார்ந்தவர்கள் தயாராக இல்லை. இப்ப அந்த பெண்ணே அவளை பாதுகாத்துக்கணுன்ற ஒரு சூழல் தான் இன்னைக்கு நிலவி இருக்கு. போய் அந்த பெண்ணு குற்றம் சாட்டுற பெண்ணு அவகிட்டயே திருவி திருவி கேள்வி கேட்கிறாங்களாம். சமூகத்தோடு சேர்ந்து காவல்துறையும் இருப்பது எவ்வளவு பெரிய மோசமான அவலமான நிலைன்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
அந்த பொண்ணு இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கு, இந்த ஆட்சி மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன், நான் தற்கொலை என்ன பண்ணிடணுன்ற மாதிரி தான் சொல்லியிருக்கேன்.
சூசைட் பண்ணிரட்டும், தற்கொலை பண்ணட்டும் அப்படின்னு ஊக்குவிக்கிறாங்களோ? இந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும் பொழுது இன்னொரு பொண்ணு வந்து சொல்லுவாளா, கம்ப்ளைண்ட் பண்ணுவாளா சொல்லுங்க? இந்த லட்சணத்துல இவருக்கு அப்பான்னு ஒரு பேரு வேற அவரே வச்சுக்கிறாரு. மோசமான ஒரு சமூகத்தை, தமிழகத்தை வந்து அமைதி பூங்கான்னு சொல்லிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தை எல்லாம் மாத்தி இன்னைக்கு ரவுடிகள் பெருக்கெடுத்து போயிட்டாங்க. சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போன தமிழ்நாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் பதவி விலகணுமா வேண்டாம்? கொலை பண்றவனெல்லாம் விட்டுற வேண்டியது, கம்ப்ளைண்ட் பண்றவங்களை போய் ராத்திரி இன்வெஸ்டிகேட் பண்ண போறது, இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அட விடுங்க, இவங்க ஆட்சியில இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் இப்படிதாங்க இருக்கும். இவங்க என்னைக்கு வெளில போறாங்களோ அப்பதாங்க நமக்கு நிம்மதியா இருக்க முடியும். இது மாதிரி பேசாத பொதுமக்களே இல்லைன்னு நீங்க சொல்லலாம். இந்த திராவகம் செய்து கொண்டிருக்கிறார்கள்ல, திராவகத்தை ஊத்திட்டு இருக்காங்களே மக்கள் கிட்ட, இதுக்கு வந்து திராவிட மாடல் நம்ம சொல்லக்கூடாது. இது வந்து stalin மாடல் ஆட்சி. இந்த stalin மாடல் ஆட்சியில் இதெல்லாம் நமக்கு காட்சியா நமக்கு இருக்கு. சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவரை வந்து சந்திப்பதற்கு பயப்படுறாங்க. ஐயோ இன்னைக்கு என்ன பேசிடுவாரோன்னு பயப்படுறாங்க. பேச ஆரம்பிச்சா மைக் ஆஃப் பண்றாங்க. கனிமொழியை பார்த்து கேள்வி கேட்கிறோம். ஏங்க காலையில இங்க நடந்திருக்கு, நேத்து கும்பகோணத்துல நடக்குது, சேலத்துல நடந்திருக்குது, கோயம்புத்தூர்ல நடக்குது, சென்னையில நடக்குது, அண்ணா நகர்ல நடக்குது, அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்குது. இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருந்தா அவங்க வந்து இப்ப செய்தியாளர்கள் சந்திக்கிறதே அதை அவாய்ட் பண்ணிட்டு ஓடுறதா நான் பாக்குறேன். நம்ம இப்ப இவங்க கண்களுக்கெல்லாம் எந்த தப்புமே தெரியலையா? திருமாவளவன் அவர்கள் கண்களுக்கு தெரியல, காங்கிரஸ்காரங்க கண்களுக்கு தெரியல, கம்யூனிஸ்ட்வாதிகள் கண்களுக்கு தெரியல, என்ன நடக்குது தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியல. இல்ல எதை பத்தியும் இவங்களுக்கு அக்கறை கிடையாது. இவங்களுக்கு சீட்டு அவ்வளவுதான். எப்படி பொன்முடிக்கு ஏற்பட்டதோ அது மாதிரி ஸ்டாலினுக்கும் ஏற்படும்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் பாதுகாப்பு குறித்து அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் மருத்துவர் jemila நம்மோட இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
மேடம், நீங்கள் செய்தித்தாள் டிவிலாம் பார்த்துருப்பீங்க. நீங்கள் அரக்கோணத்தை சேர்ந்த மாணவி வந்து ஒரு மாணவி வந்துட்டு பாலியல் குற்ற வழக்கில் வந்து, அதாவது ஒரு திமுக நிர்வாகி மீது பாலியல் குற்றச்சாட்டு வழக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் வழக்கு வந்து பதிவு செய்யக்கூடப்படலை. மறுபடியும் அந்த பெண் வந்துட்டு இங்கே டிஜிபி அலுவலகத்தை புகார் கொடுத்த அளவுக்கு ஆயிடுச்சு. நிறைய அந்த பெண் கண்ணீர் விட்டு கதறி அழக்கூடிய சூழல் இருக்குது. எப்படி பார்க்குறீங்க மேடம்? தமிழகத்தினுடைய பெண்களுடைய பாதுகாப்பு எப்படி இருக்குது மேடம்?
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 21 வயசு பெண்ணோட மனநிலையை பத்தி நம்ம முதல்ல யோசிக்கணும். இந்த சமூகம் எப்படி ஒரு 20 வயது 21 வயது பெண்ணை கூட பார்க்கிறது அப்படிங்கிறத நம்ம முதல்ல திங்க் பண்ணி பார்க்கணும். இது ஒரு மிகப்பெரிய குற்றம், நம்ம அதை நான் மறுக்கவே இல்லை. அதே நேரத்தில் ஒரு இளம் பெண்ணுடைய மனம் பக்குவம் எவ்வளவு தூரம் இருக்கும், உடல் பக்குவம் எவ்வளவு இருக்கும், ஒரு மருத்துவராகவும் இருக்கிறதுனால நான் இந்த ரெண்டு வகையிலையும் நான் சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். இந்த ஒரு பெண் தைரியமா வந்து சொல்லியிருக்கிறா. இப்ப இருக்கக்கூடிய பெண்கள் ஓரளவுக்கு பரவாயில்ல, முந்தைய காலத்துல எல்லாம் அவ்வளவு துணிச்சல் கிடையாது பெண்கள் கிட்ட. இப்ப படிப்பு இந்த மாதிரி நிறைய முன்னேற்றமான ஒரு சூழல் நம்மளுடைய சமூகத்துல நிலவுது. குறிப்பா சொல்லணும்னா மாண்புமிகு அம்மா அதற்கான ஒரு முன்னேற்பாடை வந்து மக்களுக்கு, பெண்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க.
கண்டிப்பாக
அந்த ஒரு தைரியத்தையும் துணிச்சலையும் அவங்கள பார்த்து நிறைய பேர், நிறைய பெண்கள் இன்ஸ்பயர் ஆயிருக்கிறாங்க. இந்த மாதிரி இன்ஸ்பயர் ஆன ஒரு விஷயம்தான் பெண்களுடைய மேம்பாடு. அந்த வகையில தான் இன்னைக்கு சின்ன பெண்கள் கூட வந்து சொல்லணும்னு நினைச்சு வராங்க. ஆனா இந்த விஷயம் நீங்க சொல்றீங்க இல்லையா, மிக மிக வெட்கக்கேடான ஒரு விஷயம். இதை வந்து இந்த செய்தியை வந்து நம்ம ஒரு செய்தியா கடந்து போயிடவே கூடாது. இந்த செய்தியா கடந்து போறதுனாலதான் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரியான குற்றங்கள் தொடர்ந்து பெருகி கொண்டே இருக்கு. மாண்புமிகு edappadiyar அவர்கள் இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, லேட்டஸ்டா ஒரு வருஷம் இன்னும் ஆட்சி காலம் இருக்கு, இந்த கேடுகட்ட திமுக ஆட்சி அது நம்ம கிட்ட ஒரு வருஷம் இருக்க போகுது தமிழ்நாட்டுல அப்படின்னா, இந்த ஒரு வருஷத்துக்கு உங்களை நீங்களே பாதுகாத்துக் கொள்ளுங்கள்னு பெண்களுக்கு அறிவுரையா சொன்னார்ல, அது எவ்வளவு சரியா போச்சு பாத்தீங்களா? இப்ப அந்த பெண்ணே அவளை பாதுகாத்துக்கணுன்ற ஒரு சூழல் தான் இன்னைக்கு நிலவி இருக்கு. அவ வந்து போய் காவல் நிலையத்துல போய் ஒவ்வொரு இடங்கள்லயும் அவ அணுகும் பொழுது அவ சொல்ற குற்றச்சாட்டை ஏற்பதற்கு கூட காவல்துறையை சார்ந்தவர்கள் தயாராக இல்லை. எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. இன்னொரு விஷயம், அம்மா மகளிர் காவல் நிலையங்கள்ல ஏன் கொண்டு வந்தாங்க தெரியுமா? பெண்கள் தைரியமாக வெளியில வந்து சொல்லணும். தைரியமாக பெண்கள் வந்து சொல்லும் பொழுது அவர்களுக்கான நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுனாலதான் மகளிர் காவல் நிலையங்களை உருவாக்குனாங்க. ஆனா இன்னைக்கு இந்த திமுகவில் இருக்கக்கூடிய, திமுக ஆட்சியில் இருக்க இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய மகளிர் காவல் நிலையங்கள் கூட கேடுகட்டு போச்சேன்னு வருத்தமா இருக்கு. போய் அந்த பெண்ணு குற்றம் சாட்டுற பெண்ணு அவகிட்டயே திருவி திருவி கேள்வி கேட்கிறாங்களாம். அவளைத்தான் மீண்டும் மீண்டும் குற்ற செயல்ல வந்து இன்னும் நீதான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன்ற மாதிரி அவ ஒரு குற்றப்பார்வையை பார்க்கிற ஒரு சமூகத்தோடு சேர்ந்து காவல்துறையும் இருப்பது எவ்வளவு பெரிய மோசமான அவலமான நிலைன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இந்த லட்சணத்துல இவருக்கு அப்பான்னு ஒரு பேரு வேற அவரே வச்சுக்கிறாரு. நான் அந்த அப்பா அப்படின்ற உன்னதமான புனிதமான வார்த்தையை நான் இங்க கொச்சைப்படுத்த விரும்பல. ஆனா ஒரு அப்பா எப்படிங்க நடந்துப்பாரு?
அந்த பொண்ணு சொல்றா, உங்க கட்சியை சார்ந்த உங்க கட்சியின் உங்க அமைச்சர் அன்பில் மகேஷை பத்தி வருது, பேர் வருது, அட்லீஸ்ட் ஒரு பேரை சொல்லி அவருக்கு உதவியாளராக இருந்தவர்னு அந்த பொண்ணு வெளியில வந்து சொல்லும் போதாவது அந்த சீரியஸ்னஸ் புரியணுமா புரியக்கூடாதா? ஒரு முதலமைச்சருக்கு சீரியஸ்னஸ் இருக்கணும்ல.
இல்லை, இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துலையும் கூட யார் அந்த சார்ன்ற மாதிரி தான் அவர் ஞானசேகரன் அரெஸ்ட் பண்ணாங்க. இப்போ இந்த தெய்வ செயல் மேலே குற்றச்சாட்டு இருக்குது. குற்றம் சாட்டி கிட்டத்தட்ட அந்த பொண்ணு வந்து 2 நாளாக போகுது அந்த குற்றச்சாட்டு கூட. இன்னும் அந்த பொண்ணு வந்து அந்த குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை, கைது செய்யப்படலை. அந்த பொண்ணு இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கு, இந்த ஆட்சி மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கேன், நான் தற்கொலை என்ன பண்ணிடணுன்ற மாதிரி தான் நான் சொல்லியிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா
இப்படியெல்லாம் பார்க்கும்பொழுது இங்கே என்ன சூழல் நிலவுது மேடம்?
சார், இப்போ இவங்களுக்கு எப்பயுமே வந்து ஏதாவது ஒரு சாவை வச்சுட்டு அரசியல் பண்ணுவாங்க. இது வந்து திமுகவினுடைய வரலாறு, அப்படி அவங்களுடைய சாகசம்னே சொல்லலாம். அதுல எப்படி ஒரு நீட் தேர்வில் ஒரு மாணவி, அனிதா மாணவியினுடைய இறப்பை வச்சுட்டு அவங்க பெரிய அரசியல் பண்ணி இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரைக்கும் வந்தாங்க. அது மாதிரி இந்த பொண்ணு சொல்றாள்ல, ஒருவேளை இவங்க ஊக்குவிக்கிறாங்களோ, சூசைட் பண்ணிரட்டும், தற்கொலை பண்ணட்டும் அப்படின்னு ஊக்குவிக்கிறாங்களோ, இந்த மாதிரியான ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும் பொழுது இன்னொரு பொண்ணு வந்து சொல்லுவாளா, கம்ப்ளைண்ட் பண்ணுவாளா? சொல்லுங்க, எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க?
கிட்டத்தட்ட 20 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணா அதான் 20 பெண்களுக்கு மேல பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு அவ சொல்றா அப்படின்னா, நீங்க போலீஸ் இன்வெஸ்டிகேஷனை திருப்பி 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 பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கிட்டே தான் கேட்பாங்களா?
20 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஒரு படையை அனுப்பி தனிப்படையை அமைச்சு வந்து தேடி அவரை கண்டுபிடிக்க போறாங்கன்னா அந்த தெய்வ சாயலை,
செயல்
இல்ல சாயலாம் பேரு, தெய்வ சாயல்னு சொல்றாங்க. தெய்வ சாயல், தெய்வ செயல் என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு தெய்வ சாயல், தெய்வத்தோட பேரை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு அராஜகத்தை ஒருத்தன் பண்றான். அவரை வந்து இந்த பொண்ணு சொல்றா, ஐயோ எங்கேயும் இல்லைங்க, அவன் இங்கேயே தான் சுத்தி சுத்தி வரான், அவனை ஏன் நீங்க பிடிக்க முடியலன்னு அந்த பொண்ணு கேள்வி கேட்குது. ஆனா அவனை கைது செய்வதற்கு இவர்களுக்கு வந்து தெம்பு இல்லை, திராணி இல்லை, ஒரு தைரியம் இல்லை. இவங்க சுத்தி சுத்தி இந்த பொண்ணை வந்து பலகீனமான பெண்ணை குறி வைக்கிற போது என்ன பண்ண வருவாங்க? அடுத்த பெண் வந்து சொல்வாளா, இந்த பெண்ணு படிக்கிற கல்லூரி, இந்த பெண்ணோட பேரு, அந்த பெண்ணுடைய குடும்பத்தினுடைய வரலாறு, இதெல்லாம் யாராவது கேட்டோமா?
கண்டிப்பா இல்லை. உங்க கனிமொழி அவர்கள் கூட இந்த பொள்ளாச்சி சம்பவ தீர்ப்பு வந்தப்ப பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து விவரங்களை வந்து வெளியிடலை, பாதுகாத்துருக்கோம்னு சொல்றாங்க. ஆனால் இந்த பெண்ணோட விவரங்கள் வந்து முழுசாக வந்து ஊடகங்களில் வந்து இப்போ அந்த பெண்ணோட பெயர், அந்த பெண் படிக்கக்கூடிய கல்லூரி முதல் கொண்டு பாடம் என்ன பாடம் படிக்கிறாங்க, எந்த கல்லூரியில் படிக்கிறாங்க முதல் கொண்டு வந்திருக்கு. அப்போ இவங்களுக்கான ஒரு ஆட்சியில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு சாதகமானவர்களுக்கு பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்களா?
கனிமொழியை பற்றியெல்லாம் பேசவே பேசாதீங்க. அந்த அம்மா வந்து முதல கண்ணீர் வடிப்பாங்க, பயங்கரமான முதல கண்ணீர் பெண்களுக்காக வடிக்கிற மாதிரி. ஐயோ இந்தியாவிலேயே அதிகமான விதவைகள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க, இந்த மதுவை குடிச்சதுனால தான் எல்லாருமே வந்து விதவை ஆயிட்டாங்க, தாலி அறுத்துட்டாங்கன்னு பேசின பெண்ணு இன்னைக்கு அதை பத்தி பேசுறதுக்கே வந்து துப்பில்லை.
என்ன நியாயம் அவங்க கிட்ட இருக்குன்னே நமக்கு தெரியல. திமுக கனிமொழியிலிருந்து நீங்க ஆரம்பிச்சு எந்த பெண்ணுனாலும் எடுத்துக்கோங்க, அந்த கட்சியை சார்ந்தவர்கள், கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள், ஊனா பெண்ணுக்கு பெண் போராளிகள் மாதிரி வரக்கூடிய பெண்கள் இதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்போ நீங்க எல்லாமே அரசியலா? உங்க கட்சியை சார்ந்தவர்கள் பண்ணா அதை பத்தி மூச்சே விட மாட்டீங்க, வாயே திறக்க மாட்டீங்களா? நீங்க அந்த பெண்ணுடைய அடையாளங்களை வெளியே சொன்னாங்க நீங்களே, ஏன் ஞானசேகரன் விஷயத்துல, அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துலயும் வெளியில சொன்னாங்களே, எல்லாமே வெளியில வந்துருச்சு, எஃப்ஐஆர் லீக் ஆச்சு, எல்லாமே வந்தது, கேள்வி கேட்டோம், அது சாஃப்ட்வேர் ப்ராப்ளம், அது ஆயிடுச்சு, இது ஆயிடுச்சு, ஏதோ ஒரு காரணத்தை வந்து சொன்னாங்களே ஒழிய, இவங்க வந்து தொடர்ந்து பெண்கள் யாரு பாதிக்கப்படுறாங்களோ, யாரு வந்து புகார் அளிக்க வராங்களோ அவர்களுடைய ஐடென்டிட்டியை வெளி உலகத்துக்கு சொல்றது இவங்க தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
இதுக்கு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, யாராவது வந்தீங்க அவ்வளவுதான், உங்க லைஃப் காலி, உங்களை பத்தி வந்து நாங்க எல்லாத்தையும் வெளியில லீக் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு எதிர்காலம் இருக்குமா? யார் வந்து கல்யாணம் பண்ணுவாங்க? அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுடைய மனநிலை எப்படி இருக்கும்? கூட பிறந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? இதை பத்தியெல்லாம் சிந்திக்கக்கூடிய அப்பான்னு தன்னை சொல்லிக்கக்கூடிய முதலமைச்சர் இவர் கிடையாது. இது ரொம்ப மோசமான ஒரு விஷயம். அவரோட குடும்பத்துல இப்படி மாதிரி நடந்துச்சுன்னா விடுவாருங்களா? கடந்து போயிடுவாங்களோ? ஒண்ணுமே புரியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு, வேதனையா இருக்கு. ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு பெண் குழந்தைகளை வச்சிருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களும் இப்பெல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க. என்ன காலையில ஸ்கூலுக்கு போறாங்க, கல்லூரிக்கு போறாங்க, திருப்பி வீட்டுக்கு வருவாங்களா, வந்து சேருவாங்களா, பாதுகாப்பா இருப்பாங்களா அப்படின்ற ஒரு மோசமான ஒரு சமூகத்தை, தமிழகத்தை வந்து அமைதி பூங்கான்னு சொல்லிட்டு இருந்த ஒரு காலகட்டத்தை எல்லாம் மாத்தி இன்னைக்கு ரவுடிகள் பெருக்கெடுத்து போயிட்டாங்க, காமுகர்கள் அதிகமாயிட்டாங்க. பல காரணங்கள் சொல்லப்படுது அதுக்கு. மதுவை சொல்றாங்க, கஞ்சாவை சொல்றாங்க, போதை பழக்கம் அதிகமாயிடுச்சு. இதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. திமுக என்ற ஒரு டேக், திமுகவை சார்ந்தவர்கள், திமுக என்ற அடையாளத்தோடு இருக்கக்கூடியவர்கள், அதாவது கட்சி கொடியை பயன்படுத்துறவங்க, பாக்கெட்டுக்குள்ள stalin புகைப்படத்தை வச்சிருக்கிறவங்க, உதயநிதியோட புகைப்படத்தை வச்சிருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப தைரியமா உலாவுறாங்க.
இல்லை, அவர் கூட அந்த தெய்வ செயல் கூட உதயநிதி stalin உடைய பச்சை குத்திட்டு தான் இருந்தார்னு சொல்கிறாங்க.
காரணம் என்ன? கரெக்டு, உதயநிதியோட பச்சை குத்தி இருக்கிறாரா, அன்பில் மகேஷோட பச்சை குத்தி இருக்கிறாங்களா?
மகேஷோட பச்சை.
அப்ப இதெல்லாம் நாங்க வச்சிருக்கிறோம்னா என்ன, இவங்கெல்லாம் என்ன சொல்றது, அதாவது பேய் பிசாசுகளா சொல்லுங்க, என்கிட்ட வராத அப்படின்ற மாதிரி ஒரு மூர்க்கமான ஒரு முகத்தை காட்டுறதுக்கான பயன்படுத்தாதீங்க. நான் தான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், திமுக காரங்களை நான் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். உங்ககிட்ட வந்து மக்கள் வந்து ஆட்சியை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா மக்களுக்கு நல்லது பண்றதுக்காக வந்திருக்கிறீங்க. அந்த உங்க stalin புகைப்படத்தையோ உதயநிதி புகைப்படத்தையோ மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு எங்களை அப்ரோச் பண்ணுங்கன்னு நீங்க கேட்கறதுக்கு வச்சு பயன்படுத்துங்க. அதை விட்டுட்டு ஐயோ இதெல்லாம் வச்சிருக்கோம் பாரு, என் பக்கத்துல வராத அப்படிங்கிற ஒரு மிரட்டல் துணியில இருக்கிறாங்க பாத்தீங்களா? இதை அவங்க மாத்தணும், இல்லைன்னா மாற்றப்படுவார்கள். அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை.
இப்போ நீங்கள் திமுக காரர்கள் வந்து குற்றம் செஞ்சால் தான் நடவடிக்கை எடுக்கலாம்னு பார்த்தா, கொஞ்சம் ஒரு கடந்த வாரம் வந்து கும்பகோணத்து தஞ்சாவூர் பக்கத்தில் கும்பகோணத்தில் வந்து ஒரு பெண் வந்துட்டு வேலையை முடிச்சுட்டு வர்றாங்க. ஒரு 34 வயசு பெண். அவங்கள வந்து வேலையை முடிச்சுட்டு வரப்போ ஒரு 3 பேர் கூட்டு பாலியல் பண்ணுறாங்க. அவங்களுக்கு புகார் கொடுத்து கூட நடவடிக்கை எடுக்கப்படலன்னு ஒரு எதிர்கட்சி தலைவர் கூட போராட்டம் அறிவிச்சிருக்காரு.
கண்டிப்பா.
இப்போ திமுக காரங்களுக்கு தான் நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்கன்னு நம்ம ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. பொதுவாக எந்த ஒரு பெண்களுக்கு எதிராக குற்றம் இருந்தாலுமே இந்த காவல்துறை வந்துட்டு நடவடிக்கை எடுக்க மாட்டேன்படுது.
இல்லைங்க, இது காவல்துறையும் வந்து ஒரு வகையில அவங்களுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிற மாதிரி தான் தெரியுது. தமிழ்நாட்டு காவல்துறை மீது நமக்கெல்லாம் அவ்வளவு நம்பிக்கை உண்டு. பெரிய பேரும் புகழும் இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்தவங்க ஏன் இப்படி ரொம்ப கீழ்த்தரமா மாறிட்டாங்களா? இல்ல யார் அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது?
இல்லை, இந்த துறை வந்து முதல்வருடைய கட்டுப்பாட்டில் தானே இருக்குது.
கண்டிப்பா முதல்வர் தான் அமைச்சர், அது உங்களுக்கு துறையினுடைய அமைச்சர். அப்ப நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளுக்கெல்லாம் தார்மீக பொறுப்பேற்று அவர் பதவி விலகணும்ல, அவர் தானேங்க பதில் சொல்லணும்.
கண்டிப்பாக.
ஒரு அமைச்சர் தவறு பண்ணியிருக்கிறாருன்னா நம்ம அமைச்சரை பதவி விலக சொல்றோம். பொன்முடி தவறு செய்யும் பொழுது, பொன்முடி ஆபாசமாக பேசும் பொழுது, மத உணர்வுகளையும் பெண்களையும் வந்து கொச்சைப்படுத்துறார் அப்படிங்கும் போது அவரை பதவி விலக சொல்லி நம்ம கேட்டோம். பதவியிலிருந்து அவர் வெளியில போயிருக்கிறாரு, ராஜினாமா பண்ணியிருக்கிறார். அப்படின்னா சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போன தமிழ்நாட்டை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் பதவி விலகணுமா வேண்டாமா?
ஆனால் அவங்க நான் சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குது, பெண்கள் எல்லாமே அன்போடு அப்பான்னு கூப்பிட்றாங்க தான் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சட்டம் ஒழுங்கு சரியா இருக்குன்னு இந்த மாதிரி நாலு சுவத்துக்குள்ள வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு பேசக்கூடாது சார். வெளியில வரணும். வெளியில ஒவ்வொரு பெண்களும் என்ன சொல்றாங்கன்றதை பார்க்கணும். நம்ம எல்லாம் டிஜிட்டல் உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
வர்றாரு, வெளியில வர்றாருல,
ஒவ்வொரு நாளும் சோசியல் மீடியால பார்க்கக்கூடிய செய்திகள், ஒவ்வொரு பெண்கள் படக்கூடிய அவல நிலைகள், குழந்தைகள் படக்கூடிய வேதனையான நிகழ்வுகளை எல்லாம் தொடர்ந்து பார்க்கிறோம். இதெல்லாம் பார்த்துட்டும் சட்டம் ஒழுங்கு சூப்பரா இருக்குங்க அப்படின்னா இவர் என்ன நிலையில இருக்கிறாரு?
இல்லை முதல்வர் வெளியில வராரு, முதல்வர் வெளியில வராரு, ஊட்டி போறாரு, இந்த மாதிரியான இடங்களுக்கெல்லாம் போறாரு.
ஆமாங்க, ஆமா. ஊட்டி போய் அவர் வந்து ஃபேமிலியோட ட்ரிப்பு என்ஜாய் பண்றதுக்காக போறாரு. ஊட்டியில வந்து இங்கெல்லாம் சம்மரு, சென்னையில வாழ முடியல, அவ்வளோ ஹீட்டா இருக்கு. அவரு ஊட்டிக்கு போறாரு. வேற எதுக்கு ஊட்டிக்கு போறாரு அவரு? மலர் கண்காட்சி திறக்கிறதுக்கா போறாரு அவரு? சொல்லுங்க. பெண்கள் பாதுகாப்பா இல்லை, அதுக்கு என்ன பண்ணுவீங்கன்னு பாப்பீங்களா? இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் பாதுகாப்பின்மை பத்தி பேசுறோம், அதை பத்தி பேசுவீங்களா? சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போயிருக்குன்னு தொடர்ந்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு, அதற்கு என்ன பதில் சொல்றாரு? அங்க போய் உட்காந்துட்டு அவர் ஏதாவது சொல்லுவார் அப்படின்ட்டு போறாரு. இது வாங்க, இது ஒரு ஆட்சியில் இருக்கக்கூடியவர், ஒரு முதலமைச்சர், பொறுப்பான முதலமைச்சர் சொல்லக்கூடிய பதிலா இதெல்லாம்?
இல்லை, இப்போ நீங்கள் வந்து பொதுமக்கள் தவறு செய்யும் பொழுது காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம் சொல்லலாம். ஆனால் காவல்துறையே இங்கே வந்து ஒரு தவறான நடவடிக்கைகள் ஈடுபடுறதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் வந்துட்டு இது மாதிரி விசாரணைக்கு வந்த காவலர்கள் வந்து தவறாக நடந்துக்கிட்டாங்கன்னு கொடுத்தாங்க.
ஆமா, கண்டிப்பா.
நேற்று கமிஷனர் ஆஃபீஸில் கூட ஒரு பெண் தீக்குளிக்க முயற்சிட்டாங்க. என்னுடைய கணவரை வந்து விசாரிக்க வரக்கூடிய காவலர்கள் வந்து இரவு நேரங்களை வந்து கதவு தட்டுறாங்க.
கண்ட கண்ட நேரத்துல வந்து
என்னுடைய குழந்தைகள் படிக்கிறாங்க, அவருடைய படிப்பு பாழாகுது, படிப்பில் கவனம் செலுத்தப்படலன்றாங்க. இப்போ இங்கே காவலர்கள் நடவடிக்கையும் எடுக்க மாட்டேன்றாங்க, தவறானவர்களாகவும் இருக்காங்க. இதெல்லாம் கண்ட்ரோல் செய்யக்கூடிய முதல்வர் வந்துட்டு என்ன ஒரு மனநிலையில் இருக்கார் மேடம்?
அவருக்கு வந்து எதுவும் தெரியாதுங்க. அவர் முதலமைச்சராக இருக்கிறார். அவர் தன்னால் எதையும் நாட்டை பார்த்துக்க முடியல, மாநிலத்தை பாதுகாக்க முடியல அப்படின்னா தன்னுடைய மகனை வந்து துணை முதலமைச்சராக்கியிருக்காரு. துணை முதலமைச்சருக்கு நிறைய வேலைகள் இருக்குங்க. அவருக்கு வந்து இதெல்லாம் பார்க்குற வேலையெல்லாம் அவருக்கு இல்லை. அவருக்கு நிறைய வேற வேலைகள் ஏதோ இருக்கு.
மக்கள் பணி சொல்கிறீங்களா?
நான் மக்கள் பணியை சொல்லலை, அவருக்கு தனிப்பட்ட வேலைகள் நிறைய இருக்கும். சினிமா சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கும், redgiant சம்மந்தப்பட்ட வேலைகள் இருக்கும். இந்த இப்போ பார்க்குறோம் நம்ம tasmac சம்மந்தப்பட்ட இதில் அவர்களுடைய குடும்பமும் விசாரணை வளையத்துக்குள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா?
கண்டிப்பாக. ஆமாம்.
இந்த மாதிரி வந்து அவருக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பார்க்கறதுக்கே நேரம் வந்து பத்த மாட்டேங்குது. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நேரம் இருக்குமா? இந்த ராத்திரியில போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறாங்கல்ல, இதெல்லாம் அச்சுறுத்துவதற்காக செய்கிற ஒரு விஷயம். காவல்துறையினுடைய அச்சுறுத்தல், அந்த நேரத்தில் ராத்திரி போய் கதவு தட்டுறது, பெரிய பெரிய குற்றவாளிகளெல்லாம் விட்டுறது, கொலை பண்ணுறவனெல்லாம் விட்டுற வேண்டியது, கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்கள போய் ராத்திரி இன்வெஸ்டிகேட் பண்ண போகிறது, இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. சட்டப்படி இதெல்லாம் செய்யவே கூடாது. அந்த நேரத்தில் போய் பெண்கள் இருக்கிற வீட்டில் கதவு தட்டி அவங்கள வந்து மிரட்டுறது, பயமுறுத்துறது, இந்த மாதிரி பண்ணும் பொழுது அவங்க அடுத்தது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது. எந்த நடவடிக்கையும் இந்த திமுக அரசாங்கத்தில் செய்வதில்லை அப்படிங்கிறது தான் மக்கள் அத்தனை பேரும் பேசுறாங்க. அட விடுங்க, இவங்க ஆட்சியில் இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் இப்படிதாங்க இருக்கும். இவங்க என்னைக்கு வெளில போறாங்களோ அப்பதாங்க நமக்கு நிம்மதியா இருக்க முடியும். இது மாதிரி பேசாத பொதுமக்களே இல்லைன்னு நீங்க சொல்லலாம். நீங்க வெளியில போய் பாருங்க, யாரு கேட்டாலும் ஐயோ இவனுங்க அராஜகம் பண்றான், மாமூல் வசூல் பண்றான், ரோட்ல கடை போட்டிருக்கிறவங்கள போய் பயங்கரமா மிரட்டுறாங்க, மிரட்டி டெய்லி காசு வாங்கிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. கேட்டா மாவட்ட செயலாளர்ன்றாங்க, எம்எல்ஏ பேரை யூஸ் பண்றாங்க, வட்ட செயலாளர், கிளை செயலாளர், எதையாவது ஒண்ணு போட்டுக்கிறாங்க பேரை. டூ வீலர் வச்சிருந்தா டூ வீலர்ல கூட stalin படத்தை ஒட்டிக்கிறான், ஒட்டிட்டு மிரட்டுறான். போய் நின்றுட்டு கடையில போய் நீங்க மாமூல் கேட்கறாங்க. ஏன் இதெல்லாம் காவல்துறைக்கு தெரியாதா சொல்லுங்க? அப்ப இதையெல்லாம் கூட தெரிஞ்சும் தெரியாத மாதிரி முதலமைச்சர் இருந்துட்டு இருக்கிறார் அப்படின்னா அப்ப நீங்க என்னதான் நிர்வாகம் பண்றீங்க? எப்படிப்பட்ட நிர்வாகத்தை திமுக அரசு பண்ணுது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும் இல்லையா?
இல்லை, எல்லாத்துலேயும் முதலிடம் தமிழக முன்மாதிரி மாநிலம்னு சொல்கிறாங்களே.
ஆமாங்க, இதுலயும் முதலிடம். இந்த திராவகம் செய்து கொண்டிருக்கிறார்கள்ல, திராவகத்தை ஊத்திட்டு இருக்காங்களே மக்கள் கிட்ட, இதுக்கு வந்து திராவிட மாடல் நம்ம சொல்லக்கூடாது. இது வந்து stalin மாடல் ஆட்சி. இந்த stalin மாடல் ஆட்சியில் இதெல்லாம் நமக்கு காட்சியா நமக்கு இருக்கு. இத்தனை சாட்சிகளை நம்ம பார்த்ததுக்கு அப்புறமும் தமிழக மக்கள் அவங்கள நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆனால் முதல்வர் வந்துட்டு அடுத்து வரக்கூடிய 2026 இன்னும் 10 வருஷத்துக்கு கூட நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம், மக்கள் எங்களுக்கு வாக்களிப்பாங்கன்றாங்க.
<laughs> சரி.
இப்போ கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட வந்துட்டு திருமாவளவன் கூட என்ன சொல்லிருக்காரு, கண்டிப்பாக வந்து திமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எல்லா கூட்டணி கட்சி எல்லாருமே சொல்கிறாங்க, அடுத்த ஆட்சி திமுக தான் மறுபடியும் வரும் அப்படின்னு சொல்கிறாங்களே.
ஏன் இப்படி கொத்தடிமைகளாக போயிட்டாங்களே அப்படின்றத எனக்கு கேட்கணும்னு தோணுது.
ஏன் இவ்வளவு கொத்தடிமையாக போயிருக்கிறாங்க இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாம்?
முதல்வரும் சொல்றாரு அடுத்த 10 ஆண்டுக்கு நாங்கள் தான் முதலமைச்சர்.
சொல்லுங்க, ஏன் இப்படி ஆயிட்டாங்க? இப்ப இவங்க கண்களுக்கெல்லாம் எந்த தப்புமே தெரியலையா? திருமாவளவன் அவர்கள் கண்களுக்கு தெரியல, காங்கிரஸ்காரங்க கண்களுக்கு தெரியல, கம்யூனிஸ்ட்வாதிகள் கண்களுக்கு தெரியல, என்ன நடக்குது தமிழ்நாட்டுல, என்ன நடக்குதுன்னு எதுவுமே தெரியல. இல்ல எதை பத்தியும் இவங்களுக்கு அக்கறை கிடையாது. இவங்களுக்கு சீட்டு அவ்வளவுதான், சீட்டு வேணும், 2 சீட்டு 4 சீட்டுக்காக ஏங்க இப்படியெல்லாம் அரசியல் பண்ணணும்? இத்தனை வருட அரசியல்ல ஏன் இதை பண்றாங்கன்னு புரியல. ஒவ்வொரு பெண்களுடைய கதறலை வந்து இவங்க பாக்குறது இல்லையா? ஒரு போராட்டத்தை காணுமே. எத்தனை போராட்டங்கள் நடத்தினாங்க இவங்க? admk ஆட்சியில் எத்தனை போராட்டம் சார் நடந்தது? எத்தனை ஆயிரம் போராட்டம் பண்ணாங்க? எல்லா போராட்டத்துக்கும் அனுமதி கொடுத்தது.
கண்டிப்பாக
அனுமதி கொடுத்து நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க, உங்களுக்கு உரிமை இருக்குன்னு விட்டாங்க.
அதான் ஜனநாயகம்.
ஆனா இன்னைக்கு அது ஜனநாயகம். இது என்ன நாயகம்? இது வந்து வாரிசுகளை வச்சுட்டு குடும்பத்தை வச்சு ஒரு ஆட்சியை பண்ணிட்டு அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஹிட்லர் மாதிரி இருக்கு.
யார் அந்த சார் போராட்டத்துக்கு கூட அனுமதி மறுக்கப்பட்டுச்சு.
எந்த போராட்டத்துக்கும் அனுமதி கொடுக்கறது இல்ல சார்.
மறுநாள் வந்து ஆளுநருக்கு எதிராக போராட்டத்துக்கு
நீங்க போராட்டத்தை சொல்றீங்க, ஒரு அம்மா பிறந்த நாள் கூட்டம், புரட்சி தலைவர் பிறந்த நாள் பொதுக்கூட்டம் நடத்துறது கூட அனுமதி கொடுக்கறதுல அவ்வளவு சிக்கல் இருக்கு. ஒவ்வொரு கூட்டம் நடத்தும் போதும் பொதுக்கூட்டம் நடத்தும் போதும் நம்ம கோர்ட்டுக்கு போய் அப்ரோச் பண்ண வேண்டியதா இருக்கு. இப்படித்தான் இருக்கு. இந்த மாதிரி வந்து பயப்படுறாங்க, அந்த அளவுக்கு பயப்படுறாங்க. ஏன்னா நம்ம வெளியரங்கப்படுத்திடுவோமே அப்படின்ட்டு. ஆனாலும் இதற்கு சளைத்தவர்கள் கிடையாது. இதற்கு வந்து மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பயப்படலை. போய் இப்ப வந்து சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவரை வந்து சந்திப்பதற்கு பயப்படுறாங்க. ஐயோ இன்னைக்கு என்ன பேசிடுவாரோன்னு பயப்படுறாங்க. பேச ஆரம்பிச்சா மைக் ஆஃப் பண்றாங்க. அப்ப அதோட விஷயம் என்ன சொல்லுங்க? ரிசல்ட் என்ன? எதனால அப்படி பண்றாங்க? ஏன்னா இவங்க செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி விடுகிறார். அவர் சுட்டி காட்டிடுறாரு, தொடர்ந்து போராட்டங்களை அனௌன்ஸ் பண்றாரு. பொன்முடி விஷயத்துலலாம் பாருங்க, ஃபுல்லா எங்க பார்த்தாலும் போராட்டம், கண்டன குரல்கள் எழுப்ப ஆரம்பிச்சோம். வேற வழி இல்லை, உயர் நீதிமன்றம் வந்து தலையிட வேண்டியதா இருந்தது. ஆட்டோமேட்டிக்கா போயிருச்சு, சீட்டு காலி பண்ணி போக வேண்டிய சூழ்நிலை எப்படி பொன்முடிக்கு ஏற்பட்டதோ அது மாதிரி ஸ்டாலினுக்கும் ஏற்படும்.
இல்லை. இப்போ இங்கே இருக்கக்கூடிய மாதர் சங்கங்கள், பெண் அமைப்புகள்லாம் இருக்குங்களா, நிறைய போராட்டங்கள் வந்து தமிழகத்தில் நடத்திருக்காங்க. ஆனால் இது போன்ற அந்த யார் அந்த சார் அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பெண் பிரச்சனையாகட்டும், இது போன்ற பெண்கள் பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு குரல் கொடுப்பது ரொம்ப கம்மியாகவே இருக்கின்ற மாதிரி சொல்லப்படுது.
ஆமா,
ஊடகங்களும் கூட இது குறித்து ஒரு பெரிய ஒரு விவாதமோ ஒரு பெரிய அளவில் செய்திகள் கூட வெளியிடலான்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் இங்கே இருக்குது.
அவங்கெல்லாம் இந்த கம்யூனிஸ்ட்வாதிகளோடு தொடர்புடையவர்கள். பெண் போராளிகள் அத்தனை பேரும் வந்து திராவிட பாரம்பரியத்தில் வந்தவர்கள், திராவிட பாரம்பரியத்துல வந்து உரிமைக்காக போராடியவர்கள், பெரியாருக்கு வாரிசுகள் மாறி பேசக்கூடியவர்கள். இன்னைக்கு பெண்களுக்கு உரிமை என்ன உரிமை, பாதுகாப்பே இல்லைங்க. ஆனா அதை பத்தி பேசுறதுக்கு நாதி இல்லாம இருக்கு. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? பக்கா அரசியல் பண்றாங்க எல்லாம், அவ்வளவுதான். இங்க பெண் உரிமையோ பெண் சமத்துவமோ பெண் மேம்பாடோ இதை பத்திய அக்கறை யாருக்கும் கிடையாது. போலி போராளிகள் இவங்க. இப்படிப்பட்ட போராளிகள் வந்து போலித்தனமாக போராடுகிறார்களே தவிர வேற எந்த விஷயமும் கிடையாது. மக்களுக்காக பேசணும்னா இன்னைக்கு வேற யாருங்க இருக்கிறாங்க? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் பேசிக்கிட்டு இருக்காரு, கட்சி நிர்வாகிகள் பேசுறாங்க, பொதுக்கூட்டத்துல பேசுறோம், மக்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். இந்த விஷயம் கூட நீங்க அரக்கோணம் சம்பவத்துல கூட யார் பண்ணியிருக்காங்க, இப்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க சொல்லுங்க? ADMK எம்எல்ஏ தான் ஹெல்ப் பண்ணியிருக்காரு.
எம்எல்ஏ ரவி அவர்கள்.
இந்த பொண்ணு ரவி வந்து அவரு வேற வேற வழி இல்லாம இந்த பொண்ணு தொடர்ந்து போய் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லயும் கதவை தட்டியும் நீ அங்க போ இங்க போ அங்க போ இங்க போ, எங்க ஜோன்ல இல்ல இங்க இல்ல அங்க இல்லைன்னு சொல்லி இந்த பெண்ணை அலக்கழிச்சதுக்கு பிறகு கடைசியாக அவ வந்து போய் சந்திச்சது வந்து எம்எல்ஏ, அரக்கோணம் எம்எல்ஏ, ADMK எம்எல்ஏ அவரை சந்திச்சதுக்கு பிறகுதான் இதுக்கு இப்ப வந்து ஒரு உயிர் கிடைச்சிருக்கு. இந்த கேஸு உயிரோட இன்னைக்கு நிக்குது. ஆனா அதுக்கப்புறம் இப்ப அவங்க கொடுக்கக்கூடிய நெருக்கடி வந்து இப்ப அந்த பெண்ணை ரொம்ப பலகீனப்படுத்திட்டு இருக்கு. அவ வந்து ஒரு நம்பிக்கையா இருந்ததுன்னு சொல்றா. அவர் வந்து முதல்ல வந்து நாங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, ஆனா இன்னைக்கு நான் அந்த நம்பிக்கையை இழக்கிறேன், எங்க நான் வந்து சூசைட் பண்ணிப்பனோன்னு பயமா இருக்கு, அதை நோக்கி என்ன தள்ளுறாங்கன்னு அந்த பெண்ணு சொல்றா. அப்படின்னா நீங்க எப்படிப்பட்ட மோசமான நிலைமைக்கு அந்த பெண்ணுடைய மனநிலையை பாதிச்சிருக்காங்க, குடும்பத்தை பாதிச்சிருக்கிறாங்க, ஒரு அச்சுறுத்தல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
இல்லை, கண்டிப்பாக இப்போ சென்னையுடைய தலைநகரம் அதோடைய காவல்துறை தலைமையகத்தை டிஜிபி ஆஃபீஸில் புகார் கொடுக்குறாங்க.
ஆமா
எதிர்க்கட்சி தலைவர் வந்துட்டு அறிக்கை கொடுக்குறாரு, இது போன்ற போராட்டங்கள் அறிவிக்கிறாரு. இருந்தபோதும் கூட முதல்வர் வந்து இது குறித்து விசாரணை நடத்தப்படும்டோ இல்லை இது குறித்து எதுவுமே பேசவே இல்லை. இன்னும் வந்து ஊடகங்களை வந்து பேசவே இல்லையே. எல்லாத்துக்கும் வந்து ட்விட்டரில் போடுறாரு, அறிக்கை கொடுக்குறாங்க. ஆனால் இது குறித்து எதுவுமே பேசாமே ஒன்று இருக்காரு முதல்வர்.
சார், அண்ணா யூனிவர்சிட்டி மாணவியோட பாலியல் குற்றச்செயல் நடக்கும் பொழுது இந்தியாவே பேசுச்சு. ஏன்னா அவ்வளோ பெரிய ரெப்புடேஷன் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பெண்ணு பாலியல் பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறா அப்படிங்கிற செய்தியை இந்தியாவே பேசுச்சு. ஆனா முதலமைச்சர் பேசவே இல்லை, வாயே திறக்கல. ஏன் சொல்லுங்க?
யார் வந்து சார்?
யார் அந்த சாரு? யார் அந்த சார் மட்டும் கிடையாது. ஏன்னா குற்றவாளி ஞானசேகரன் கூட பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு உட்கார்ந்திருந்த வந்து மா சுப்பிரமணியம் அமைச்சரா இருக்கக்கூடியவர், தன்னுடைய நிர்வாகத்துக்கு கீழே இருக்கக்கூடியவர்களே குற்றவாளிக்கு துணையா இருந்திருப்பாங்களா இல்ல அவங்க கூட இருக்காங்களா அவருக்கே தெரியல.
ஒரு பயம் வந்துருச்சு, அவரே வாயை திறக்கல. கடைசியா வந்து சட்டமன்றத்துக்குள்ள போயும் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் கேள்வி எழுப்புனதுக்கு அப்புறம் வேற வழியே இல்லாம அவர் சொன்னது, ஐயோ திமுக அடிப்படை உறுப்பினரா கூட அவர் இல்ல, அபிமானி அப்படின்ட்டு போனாரு. அப்ப எல்லா அபிமானிகளும் கொடியை போட்டுட்டு சுத்திட்டு ஊரை ஏமாத்திட்டு எல்லாரையும் மிரட்டிட்டு உக்காந்துட்டு இருக்கிறாங்களே, அப்ப அவங்களுக்கு இவர் என்ன சொல்ல வராரு? அவர் பேச மாட்டாரு சார். அவர் என்னைக்கு பேசினாரு, இன்னைக்கு பேச போறாரு.
இந்த கனிமொழி அவர் கூட பொன்முடி விஷயத்தில் வந்து உடனே ரியாக்ட் பண்ணாங்க. வந்து ட்விட்டர் போட்டாங்க, நடவடிக்கை எடுக்க, யார் தவறு செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் பதவியெல்லாம் பதிவிச்சு. ஆனால் இது போன்ற பொதுமக்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏன் அவங்க குரல் கொடுக்கவே இல்லை?
அவங்களுக்கு வந்து எத்தனைக்கு தான் குரல் கொடுப்பாங்க சொல்லுங்க? டெய்லி நம்ம கேள்வி கேட்கிறோம், கனிமொழியை பார்த்து கேள்வி கேட்கிறோம். ஏங்க காலையில இங்க நடந்திருக்கு, நேத்து கும்பகோணத்துல நடக்குது, சேலத்துல நடந்திருக்குது, கோயம்புத்தூர்ல நடக்குது, சென்னையில நடக்குது, அண்ணா நகர்ல நடக்குது, அண்ணா யூனிவர்சிட்டியில நடக்குது. இப்படி கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருந்தா அவங்க வந்து இப்ப செய்தியாளர்கள் சந்திக்கிறதே அதை அவாய்ட் பண்ணிட்டு ஓடுறதா நான் பாக்குறேன். நம்ம நீங்க பார்த்திருப்பீங்க, செய்தியாளர்கள் எங்கேயாவது ஏர்போர்ட்ல கேள்வி கேட்டா கூட இப்பெல்லாம் ஓடுறாங்க, ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா பதில் சொல்லவே முடியல. அந்த அளவுக்கு குற்றச் செயல்கள் இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிராக நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த குற்றச் செயல்களில் ஈடுபடுபவர்கள் திமுகவை சார்ந்தவர்களாக இருக்கிறார். அப்ப எப்படி அவங்க பதில் சொல்வாங்க? எந்த எந்த முகத்தை வச்சுட்டு பதில் சொல்றது? நம்ம எல்லாம் எப்படி பேசியிருக்கிறோம் ஒரு நாள் அப்படிங்கிறது அவங்களுக்கே மனக்கண் முன்னாடி வரும்ல.
கண்டிப்பா
ஒரு ரீவைண்ட் ஆகாதுங்க. ஐயோ நான் என்னென்னலாம் பேசினேங்க admk ஆட்சியில, என்னென்னவோ பேசியிருக்கிறோம், ஒரு பெண்ணுக்கு இப்படின்னா என்னென்ன குரல் கொடுப்போம், என்னெல்லாம் ட்விட்டர்ல எழுதுவோம், என்னங்க அப்படிலாம் நம்ம பேசியிருக்கிறோமே.
கண்டிப்பா.
இப்போ மறுபடியும் நம்ம எந்த மூஞ்ச வச்சுட்டு இவங்க கேள்விக்கு பதில் சொல்றது அப்படின்ற எண்ணத்துல அவங்க கேள்வி கேட்கறத கேட்டுருவாங்களோன்னு பயந்து ஓடிட்டு இருக்காங்க.
உங்களோட நேரத்தை ஒதுக்கி இந்த தமிழக மக்களுக்காக இந்த கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்க ரொம்ப நன்றி மேடம்.
நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.